அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அஸ்ஸலாமு அலைக்கும் my dear cutie செல்லக்குட்டீஸ். அதாவது குர்ஆனில் 6 பழங்களுடைய பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருக்குது தெரியுமா? இப்போது நம்ம அழகான ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஒர்க் ஷீட்டாக நம்ம பண்ண போகிறோம். ஓகேவா? நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா, இந்த ஃப்ரூட்ஸ் கொடுத்துருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து கட் பேஸ்ட் பண்ணி எதுக்கு மேட்சாக நம்ம வந்து ஒட்டணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இப்போ பாருங்களேன், ஹிண்ட்டு கொடுத்துருக்காங்க, அதாவது க்ளூ கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இந்த பழத்தை வச்சு தான் நோன்பு திறக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன பழம்? பேரிச்சம்பழம். மாஷா அல்லாஹ், கரெக்டாக சொல்லிட்டீங்களே. அதே மாதிரி தீன் அப்படிங்கிறது தான் இந்த பழத்தோட பேர். இதில் சூறாவோட பேர் கூட இருக்குது. என்னது அது? அத்தி, அத்திப்பழம். மாஷா அல்லாஹ், கரெக்டாக சொல்லிட்டீங்களே. அடுத்ததாக என்ன தெரியுமா, இந்த பழத்தை வச்சு ஜூஸாக புழிஞ்சு குடிக்கிறது அப்படிங்கிறது இந்த உலகத்தில் அது தடை செய்யப்பட்டிருக்குது. அதாவது அதை பதப்படுத்தி குடிக்கிறது. ஓகேவா? ஆனால் ஜன்னால அது ஹலால். அது என்ன ஃப்ரூட்டு தெரியுமா? என்ன பழம்? திராட்சை பழம். அடுத்ததாக பாருங்கள், இந்த பழம் தான் பார்த்தீங்கன்னா தேன்கூடு மாதிரியே இருக்கும் உள்ளுக்குள்ளார. ஓகேவா? இது வந்து ஜன்னால ரொம்ப முக்கியமான ஒரு பழம். ஓகேவா? ஜன்னால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுப்பான். அந்த பழம் பேர் மாதுளை. மாஷா அல்லாஹ். அடுத்ததாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம இந்த பழத்தை யூஸ் பண்ணி அதுலேருந்து எடுக்கக்கூடிய எண்ணெயை தலைக்கு தேய்ச்சிக்க சொன்னாங்க, கைக்கு, ஸ்கின்னுக்கு, தோலுக்கு தேய்ச்சிக்க சொன்னாங்க. ஓகேவா? இந்த பழம் வந்து ரொம்ப ரொம்ப அதாவது அல்லாஹ்வின் பரக்கத்து பொருந்திய மரத்துலேருந்து வருது. அது என்ன தெரியுமா? அதுதான் என்ன பழம்? ஆலிவ் பழம். ஓகேவா? ஆலிவ் மரத்துலேருந்து வரக்கூடிய ஆலிவ் பழம். அடுத்ததாக இந்த பழம் பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கும். இது எல்லாருக்குமே தெரியும் தானே. இது வந்து சொர்க்கவாசிகளுடைய பழம். அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருட்கொடையாக வழங்குவான். ஓகேவா? இந்த பழத்தில் நிறைய வெரைட்டிஸ் கூட இருக்குது. நிறைய நிறைய வகைகளான பழங்கள்லாம் இருக்குது. அது என்ன பழம்? வாழைப்பழம். மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இப்போ நம்ம இதை வந்து நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த 6 பழங்களையும் நம்ம என்ன பண்ணணும், இந்த உலகத்தில் நிறைய நிறைய நம்ம வாங்கி சாப்பிடணும். ஏன்னா இதெல்லாம் ஹெல்த்தி ஃப்ரூட்ஸ் தானே. ஏன்னா குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லியிருக்காங்க தானே. அல்ஹம்துலில்லாஹ். இனிமேல் நம்ம இதெல்லாத்தையும் சாப்பிட்லாமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.